ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நேற்றைய தினம் மாசி உத்ராடம் தொட்டையாச்சாரியார் என்கிற சுவாமி சோழசிம்மபுரத்திலே வாழ்ந்து வந்து பல கைங்கரியங்களை பண்ணியவர். அங்கு மட்டுமில்லாமல் பல திவ்யதேசங்களிலே பல க கைங்கரியங்களை பண்ணியவர். அவருடைய திருநக்ஷத்திரம் அது சோழசிம்மபுரம் திவ்யதேசத்திலே மிக ஆச்சரியமாக கொண்டாடப்பட்டது. அந்த உற்சவ வைபவத்திலே அடியனுக்கு பங்கு கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. நேற்றைய தினம் என்ன நடந்தது என்பதை இங்கே ஒரு சிறு காணொளியாக பகிர்ந்து கொள்கிறேன். அதிகாலையிலே தொட்டையாச்சாரியார் கீழ் இருக்கக்கூடிய திருக்கோயிலிலிருந்து திருமலைக்கு புறப்பாடாக எழுந்தருளினார். அதாவது இந்த சோழசிம்மபுரத்திலே மலைக்கு மேலே, அதாவது பெரிய மலைக்கு மேலே யோகா நரசிம்ம பெருமான் திருக்கோயில் அமைந்துள்ளது. சின்ன மலையிலே திருவடி, அதாவது ஹனுமன் அவருடைய கோயில் அமைந்துள்ளது. மலைக்கு கீழே ஊரிலே பக்தோச்சிதன் என்று உற்சவர் எம்பெருமானுடைய திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கே கீழேதான் ஆழ்வாராச்சாரியர்கள், அந்த கோஷ்டியிலே தொட்டாச்சாரியரும் எழுந்தருளியிருக்கிறார். இவருடைய திருநக்ஷத்திர வைபவத்துக்காக இவர் காலையிலே புறப்பட்டு திருமலைக்கு சென்றார். அதாவது பெரிய திருமலை யோக நரசிம்மன் எம்பெருமானுடைய சந்நிதிக்கு எழுந்தருளி அங்கே மங்களாசாசனம் பண்ணும் விதத்திலே அங்கே எழுந்தருளினார். முதலிலே அமிர்தவல்லி நாச்சியார், சுதாவல்லி நாச்சியார் சந்நிதியிலே மங்களாசாசனம். அதற்கு பிறகு யோக நரசிம்மர் எம்பெருமானிடத்திலே மங்களாசாசனம். மங்களாசாசனம் முடிந்த பிறகு எம்பெருமானுடைய சந்நிதிக்குள்ளே தொட்டையாச்சாரியார் எழுந்தருளி திருவாராதனம் கண்டருளி, அதற்கு பிறகு நித்தியப்படி திருப்பாவை சாற்றுமுறை, திருப்பாவை சேவாகாலம் மற்றும் சாற்றுமுறை இதெல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு தொட்டையாச்சாரியார் கீழே திருமலைக்கு கீழே அடிவாரத்துக்கு எழுந்தருள பண்ணி கொண்டு வரப்பட்டு அங்கே ஒரு பல்லக்கு இருக்கும். அந்த பல்லக்கிலே எழுந்தருளி வீதி திருவீதி புறப்பாடு கண்டருளினார். திருவீதி புறப்பாட்டிலே உபதேச ரத்தினமாலை பாசுரங்கள் சேவிக்கப்பட்டன. அதற்கு பிறகு இங்கே சந்நிதிக்கு, அதாவது கீழே இருக்கக்கூடிய திருக்கோயிலிலே எழுந்தருளி அங்கே உற்சவர் எம்பெருமானுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் ஆழ்வார்களுக்கும் அதே போல ஆதிகேசவ பெருமாள் அந்த எம்பெருமானுக்கும் மங்களாசாசனம் பண்ணி அதற்கு பிறகு அங்கே சந்நிதியிலே வைத்து திருமஞ்சனம் கண்டுள்ளினார். திருமஞ்சனம் பூர்த்தியான பிறகு பெரிய திருமொழி சேவா காலம், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், பெரிய திருமொழியில கடைசி ரெண்டு பத்து, பத்தாம் பத்து, பதினோராம் பத்து, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் இதெல்லாம் சேவிக்கப்பட்டு சாற்றுமுறை நடந்தது. இதெல்லாம் முடியறதுக்கே கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுத்து. அதற்கு மேலே சாயங்கால வேளையிலே புறப்பாடு. எம்பெருமான் உபய நாச்சிமார்கள் இவர்கள் ஒரு தோழிக்கினியானிலேயும் தொட்டையாச்சாரியார் ஒரு தோழிக்கினியானிலேயும் எழுந்தருளி திருவீதி புறப்பாடு கண்டருளினார்கள். அதிலே ராமானுச நூற்றந்தாதியும் உபதேச ரத்தினமாலையும் சேவிக்கப்பட்டன. வீதி புறப்பாடு, திருவீதி புறப்பாடு முடிந்து திருக்கோயிலுக்கு எழுந்தருளி உடனே திருவாய்மொழி பத்தாம் பத்து சேவாகாலம். இந்த சேவாகாலம் முடிந்த பிறகு திருவாராதனம், தளிகை கண்டருள பண்ணப்பட்டு அதற்கு பிறகு பெரிய சாற்றுமுறை, திருவாய்மொழி, ராமானுச நூற்றந்தாதி, உபதேச ரத்னமாலை இதெல்லாம் சாற்றுமுறை நடந்து வாழி திருநாமங்கள் எல்லாம் சேவித்து இப்படி இந்த உற்சவமானது அங்கே சந்நிதியிலே ஆச்சரியமாக கொண்டாடப்பட்டது.
இது மட்டுமல்லாமல் அங்கே தொட்டையாச்சாரியாருடைய திருவம்சத்தவர்கள் திருமாளிகைகளிலே எழுந்தருளியிருக்கிறார்கள். அவர்கள்தான் அங்கே எல்லா கைங்கரியங்களையும் நிர்வாகம் பண்ணுவது. இங்கே திருமாளிகைகளிலேயும் இதே போல சேவாக்காலம், சாட்சி முறை எல்லாம் நடந்தன. அடியேன் அங்கே பெரிய பங்கார் திருமாளிகையிலே அன்வயித்தேன். அங்கேயும் சேவாக்காலம் இதெல்லாம் காலையில் சேவாக்காலம், சாற்றுமுறை இதெல்லாம் நடந்து, சாற்றுமுறைக்கு பிறகு இந்த முறை உபன்யாசங்கள் நடந்தன. அங்கே இந்த தொட்டையாச்சாரியர் திருவம்சத்தை சேர்ந்த ஸ்ரீ செல்வநாராயணன் சுவாமி, அந்த சுவாமி ஒரு சிறு உபன்யாசம் செய்தார். அதைத் தொடர்ந்து அடியேன் ஓராண்டு காலமாக குரு பரம்பரா வைபவத்தை இந்த திருமாளிகை சிஷ்யர்களுடைய ஏற்பாட்டினாலே பண்ணி வந்தது. அது நேற்றைய தினம் அங்கே சாற்றுமுறையானது. அதற்கு பிறகு ஸ்ரீ உவே கே வி தேவராஜன் சுவாமி, காளியூர் தேவராஜன் சுவாமி, அந்த சுவாமி ஸ்ரீராமாயண உபன்யாச தொடரை அங்கே வைத்து தொடங்கினார். அதற்கு பிறகு அங்கே ததியாராதனம் நடந்தது. மிக ஆச்சரியமான ததியாராதனம். இதெல்லாம் திருமாளிகையிலே நடந்த வைபவங்கள். இப்படி மிக ஆச்சரியமான ஒரு தினம் நேற்றைய தினம். அடியேன் முதல் முறை இந்த உற்சவ வைபவத்திலே கலந்து கொண்டேன். நாள் முழுக்க உற்சவ கொண்டாட்டங்கள், வைபவங்கள். அதிலே அடியேன் அன்வயித்ததிலே ஓரளவுக்கு பார்த்த விஷயங்களை இங்கே பகிர்ந்து கொண்டேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், தொட்டையாச்சாரியர் திருவடிகளே சரணம்.